ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டாப்பிக்கை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் சிம்பிளையும் நீங்கள் ப்ரெஸ் பண்ணிவிட்டு வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரை பாருங்கள். அப்போ தான் நான் சொல்கிறது எல்லாமே உங்களுக்கு புரியும். வருகிற ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு Panguni உத்திரம் வர இருக்கிறது. அதனுடைய சிறப்பு என்னென்ன, எப்படிலாம் முருகப்பெருமானுக்கு விரதம் இருக்கலாம், எப்படிலாம் வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத டீட்டெயிலாக அந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக முருகப்பெருமானுக்குரிய மிக முக்கியமான வழிபாட்டு நாளில் ஒன்று தான் பங்குனி உத்திரம்னு சொல்லுவாங்க. இந்த நாளில் ஏராளமான பக்தர்கள் வந்து காவடி சுமந்து வந்தும் பால்குடம் ஏந்தி வந்தும் முருகப்பெருமானை வழிபடுறது வழக்கம். இந்த நாளில் முருகப்பெருமானோட அருளை பெற நம்ம என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். Panguni உத்திரம் அன்னைக்கு முருகப்பெருமானை தவிர வேறு எந்த தெய்வங்களை வழிபடலாம், என்ன செய்தால் முருகப்பெருமானோட அருள் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். பங்குனி மாதத்தில் வரும் மிக முக்கியமான விரத நாள் தான் Panguni உத்திரம். அதாவது பங்குனி மாதத்தில் வரும் பௌர்ணமியும் உத்திர நட்சத்திரம் இணைய நாளை தான் வந்து பங்குனி உத்திரமாக நம்ம கொண்டாடுறோம். பல தெய்வீக திருமணங்கள் நடைபெற்ற நாளாகவே Panguni உத்திரம் நம்ம சொன்னாலுமே இது தமிழ் கடவுளான முருகப்பெருமானுக்குரிய நாளாகவே இதை கருதுறாங்க. இந்த நாளில் விரதம் இருந்து முருகப்பெருமானை வழிபடுறதுனால திருமணம் உள்ளிட்ட மங்கள நிகழ்வுகள் நடைபெறுவதில் இருக்கும் தடை வந்து எல்லாமே நீங்குங்கிறது ஐதீகம். Panguni உத்திரம் எதனால் வந்துச்சு, அதோட சிறப்பு என்ன அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்களா? அதுக்கு முன்னாடி நானே சொல்கிறேன் வாங்க. சிவன் பார்வதி, மீனாட்சி சுந்தரேஸ்வரர், ஸ்ரீராமர் சீதா, முருகன் தெய்வானை இவங்க எல்லாருக்கும் திருமணங்கள் நடைபெற்றது பங்குனி உத்திர நாளில் தான் அப்படின்னு எதில் சொல்கிறாங்கன்னா புராணத்தில் சொல்லப்படுது. அதே மாதிரி ஆண்டாள் ரங்கநாதருடன் ஐக்கியமான தினமும் பங்குனி உத்திர திருநாளில் தான் அப்படின்னு சொல்லப்படுறாங்க. அதனால் இந்த நாளில் எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் அவர்களுடைய திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக கண்டிப்பாக அமையும். திருமணம் ஆனவர்களும் இந்த நாளில் கண்டிப்பாக விரதம் இருந்து வழிபடலாம். Panguni உத்திரம் எப்போ வருது அப்படின்னா 2025ஆம் ஆண்டில் பங்குனி உத்திர திருநாள் ஏப்ரல் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து வர இருக்கு. ஏப்ரல் 10ஆம் தேதி பகல் 2:07 மணி துவங்கி ஏப்ரல் 11ஆம் தேதி மாலை 4:11 வரை மட்டுமே உத்திர நட்சத்திரம் இருக்குது. ஆனால் ஏப்ரல் 12ஆம் தேதி காலை 4:13 வரை துவங்கி ஏப்ரல் 13ஆம் தேதி காலை 6:03 வரை மட்டுமே பௌர்ணமி திதி இருக்குது. இருந்தாலும் Panguni உத்திரம் அப்படிங்கிறது நட்சத்திர அடிப்படையில் கொண்டாடப்படும் விரத நாள் அப்படிங்கிறனாலேயே உத்திர நட்சத்திரம் வரும் ஏப்ரல் 11ஆம் தேதியை பங்குனி உத்திர நாளாக கணக்கில் நம்ம எடுத்துக்கிட்டு விரதம் இருக்கணும். பங்குனி உத்திர நாளில் முக்கியமான 6 விஷயங்களை செய்கிறதுனால முருகப்பெருமானோட அருள் நிச்சயம் கிடைக்குங்கிறதும் ஐதீகம்.
அது என்னென்னா ஒன்று ஒன்றா பார்க்கலாம். பங்குனி உத்திரத்தன்னைக்கு என்னென்ன செய்யணும் அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு பார்க்கலாம். நம்பர் 1 என்னென்னா ஆலய தரிசனம். Panguni உத்திரம் அன்னைக்கு கோவிலுக்கு சென்று சிவன் பார்வதி அப்படி இல்லைன்னா முருகன் தெய்வானையை கண்டிப்பாக வழிபடணும். அங்கு நடக்கும் திருக்கல்யாண உற்சவத்தில் கலந்து கொள்றதுனால செல்வ வளம், மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கை, தெய்வீக அருள் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். கோவிலில் சென்று இறைநாமங்களை ஜபிப்பது மிகவும் நமக்கு சிறப்பான விஷயம். நம்பர் 2, செகண்டாக நம்ம என்ன பண்ணுறோன்னா அபிஷேகம். பங்குனி உத்திரத்துக்கானே கோவிலில் நடக்கும் அபிஷேகத்துக்கு வேண்டிய பால், தேன், தயிர் இந்த எல்லா பொருளையும் வாங்கி கொடுக்கலாம். இதனால் தெய்வங்களோட மனம் குளிர்ந்து நாம் வேண்டும் வரங்களையும் அளிப்பார்கள் அப்படிங்கிறது நமக்கு ஒரு நம்பிக்கை. தெய்வ அபிஷேகங்கள் செய்கிறதுனால கர்மாக்கள் பாவங்களிலிருந்து விடுபட்டு மறுபிறவி இல்லாத நிலை ஏற்படும். நம்பர் 3, காவடி சுமத்தல். பங்குனி உத்திரம் அன்னைக்கு காவடி எடுப்பதும் மிக விசேஷமானதாக இருக்கும். முருகனுக்கு காவடி எடுக்கிறதுனால முருகபெருமானின் பரிபூரண அருளை பெற முடியும். தெய்வ சிந்தனையோட பக்தி பாடல்களை பாடிக்கிட்டே தோளில் காவடி எடுத்து வர்றதுனால நம்முடைய வாழ்க்கையில் இருக்கும் மன சுமைகள் எல்லாமே முருகப்பெருமான் போக்கிடுவாருங்கிறது நம்மளோட நம்பிக்கை. நம்பர் 4, விரதம் கடைபிடிக்கிறது. அது எப்படி கடைபிடிக்கிறதுனா, பங்குனி உத்திரத்தை அன்னைக்கு உணவை தவிர்த்து விரதம் இருந்து முருகனை நோக்கி மந்திர ஜபம் செய்யலாம், தியானம் செய்யலாம். இதெல்லாம் நம்ம செய்யும் போது ரொம்ப சிறப்பு. இதனால் உடலும் மனமும் தூய்மையாகி நம்மால் தெய்வத்துடன் நெருங்கிய தொடர்பை நம்ம ஏற்படுத்திக்க முடியும். தெய்வீக அருளால் கடந்த காலங்களில் செய்த தவறுகளெல்லாம் மன்னிக்க முடியும். தெய்வீக அருளால் கடந்த காலங்களில் செய்த தவறுகள் எல்லாம் மன்னிக்கப்படும். நம்பர் 5, தானம் செய்தல். தானம் செய்யறதுன்னா என்ன? பங்குனி உத்திரத்துக்கு அன்னைக்கு கோவிலில் நடக்கும் பூஜைகளுக்கு பூ, பழம், தேங்காய், விளக்கு இதெல்லாம் வாங்கி கொடுக்கலாம். இது இறைவனை சரணடைவதை குறிக்கும்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி ஏழைகளுக்கு உணவு, உடை, தேவையான பண உதவி இது எல்லாமே நம்ம செய்யலாம். இதனால் நம்முடைய கெட்ட கர்மாக்கள் எல்லாம் குறையும். அடுத்ததாக பார்க்கக்கூடியது என்னென்னா மந்திர ஜபம். மந்திர ஜபம்னா என்ன? இந்த நாளில் மந்திர ஜபங்கள் செஞ்சு புனித நூல்களை வாசிப்பது, தெய்வீக கதைகளை கேட்பதும் புண்ணியமான பலன்களை நமக்கு தரும். பொதுவாக சொல்லணும் அப்படின்னா திருப்பாவை, திருவெம்பாவை, கந்த புராணம் இந்த மாதிரி தெய்வீக நூல்களை நம்ம படிக்கலாம். ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில் குறிப்பிட்ட தெய்வத்திற்குரிய மந்திரங்களை நான் கண்டிப்பாக ஜெபிக்கலாம். அதே மாதிரி முருகனுக்கு உகந்த ஓம் சரவண பாவா அப்படிங்கிற மந்திரத்தை நம்ம சொல்லிக்கிட்டே அன்னைக்கு விரதம் இருக்கலாம். இந்த மாதிரி நம்ம செய்யும் போது முருகன் நம்ம கேட்டதெல்லாம் நிறைவேற்றி வைப்பார். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த 6 விஷயத்தை பங்குனி உத்திரத்தன்னைக்கு செஞ்சு பாருங்கள். முருகனோட அருள் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு ஏதாவது டவுட்ஸ் இருந்துச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக கமெண்டில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நீங்கள் நான் போடுற வீடியோஸ்க்கெல்லாம் லைக் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணிவிட்டு வந்தீங்க அப்படின்னா எனக்கு ஒரு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோ போடுறதுக்கு ஒரு என்கேஜிங்காக இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். மீண்டும் இதே மாதிரி ஒரு நல்ல இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். நன்றி.